மிகுந்த எழுச்சியோடும் உற்சாகத்தோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய 49வது பிறந்தநாள் விழாவை மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த விழாவுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்துடைய செயலாளர், சட்டப்பேரவை உறுப்பினர், வழக்கறிஞர், என்னுடைய அருமை நண்பர் மாதவரம் சுதர்சனம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து நான் பல கூட்டங்களிலே சொல்லியிருப்பதைப் போல எந்த விழாவை நடத்தினாலும் முத்தாப்பு வைத்ததைப் போல பல விழாக்களை நடத்தி கொண்டிருக்கிற மாதவரம் வடக்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர் வழக்கறிஞர் அருமை நண்பர் புழல் நாராயணன் அவர்களே, வரவேற்புரையாற்றியிருக்கிற வட்டக்கழகத்துடைய செயலாளர் கண்ணப்பன் அவர்களே, 17வது வட்டக்கழகத்துடைய செயலாளர் கருணாகரன் அவர்களே, 23 ஆவட்ட செயலாளர் குப்பன் அவர்களே, துணை செயலாளர் சிவசங்கரன் அவர்களே, மாத்தூர் அருமை தம்பி தாமரை செல்வன் அவர்களே, சிவசங்கரன் அவர்களே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் மாதவரம் பகுதியிலே நம்முடைய இயக்கத்தினுடைய இளைஞரணியின் செயலாளர், தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அருமை தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய 49வது பிறந்தநாள் விழாவிலே கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற சிறப்பான இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த மாவட்ட செயலாளர் சுதர்சனம் அவர்களுக்கும் பகுதி செயலாளர் புழல் நாராயணன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக அவருடைய பிறந்த நாளிலேயே இந்த விழாவை ஏற்பாடு செய்து இதிலே உங்களை எல்லாம் அழைத்து மிகுந்த உற்சாகத்தோடு இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிற புழல் நாராயணனையும் சுதர்சனத்தையும் நான் தலைமை கழகத்தின் சார்பாக பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அருமை தம்பி உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் என்று கொண்டாடப்படுகிற இதே நேரத்தில் என்னுடைய நினைவுகளெல்லாம் ஒரு 48 ஆண்டுகளுக்கு முன்னாலே 1977ஆம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தமிழகத்துக்கு வந்தபோது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே கருப்பு கொடி காட்டினோம் என்பதற்காக அன்றைக்கு ஆட்சியில் இருந்த எம்ஜிஆர் அவர்கள் அக்டோபர் மாதத்திலே 30ஆம் தேதி நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்திலே கருப்பு கொடி போராட்டத்தில் கலைஞர் அவர்களையும் பேராசிரியர் அவர்களையும் அவரோடு சேர்ந்து எங்களை எல்லாம் கைது செய்து சென்னை சிறைச்சாலையிலே நாங்களெல்லாம் அடைக்கப்பட்டிருந்தோம். அக்டோபர் மாதத்திலே சிறைக்கு சென்ற நாங்கள் எம்ஜிஆர் அவர்கள் கருப்பு கொடி காட்டிய எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு கருப்பு கொடிக்கான போராட்டம் நடத்தியதற்காக எங்களை விடுவிக்க முடியாது, கலைஞரை விடுவிக்க முடியாது என்று சொல்லி, ஏனென்றால் இதெல்லாம் கடந்த கால வரலாறு, கைது செய்யப்பட்டு சென்னை மத்திய சிறையிலே கலைஞரோடு நாங்களெல்லாம் இருக்கிற வாய்ப்பை பெற்றிருந்தோம். அந்த நேரத்திலே தான் நவம்பர் 27ஆம் தேதி பகலிலே ஒரு செய்தி சிறைச்சாலைக்கு வருகிறது. அந்த செய்தி என்னவென்று கேட்டால், 2 நாளுக்கு முன்னால் தான் தளபதி மு.க. ஸ்டாலினுடைய துணைவியார் என்னுடைய அருமை சகோதரி துர்கா அவர்கள் நிறை கர்ப்பிணியாக சிறைச்சாலைக்கு வந்து கலைஞரை பார்த்து விட்டு போனார். 2 நாள் கழித்து செய்தி வருகிறது, மு.க. ஸ்டாலினுக்கும் துர்காவுக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது என்ற செய்தி சிறைக்கு வந்தது. அந்த நேரத்திலே கலைஞரோடு பக்கத்திலே நான் இருந்தேன். அவருக்கு சிறைச்சாலையிலே, அது மட்டுமல்ல எமர்ஜென்சி நேரத்திலும் அவரோடு கூடவே இருந்தவன் நான் என்பது இங்கே இருக்கிற பழைய நண்பர்களுக்கெல்லாம் தெரியும். அந்த நேரத்தில் அவரோடு சிறையில் இருக்கிற போது இந்த செய்தியை நான் தான் கலைஞரிடத்திலே போய் சொன்னேன். ஒரு வார்டன் கொண்டு வந்து கொடுத்தார். தலைவரிடத்தில் சொன்னபோது உடனே பக்கத்தில் இருந்த ஒரு துண்டு சீட்டை எடுத்து ஒரு கடிதத்தை தளபதி மு.க. ஸ்டாலினுக்கு எழுதினார். நீ பிறக்கிற போதும் நான் சிறையிலே இருந்தேன், உன் மகன் பிறக்கிற போதும் நான் சிறைச்சாலையில் இருக்கிறேன், இதுதானப்பா நம்முடைய குடும்பம் என்று அன்றைக்கு கலைஞர் அவர்கள் எழுதினார்கள். காரணம், 1953 மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிறந்து ஒரு 2 மாதத்துக்கெல்லாம் சிறைச்சாலைக்கு சென்று 6 மாத காலம் கருங்காவல் தண்டனை பெற்று திருச்சி சிறையிலே கலைஞர் இருந்தார். அதை கழித்து 77 உதயநிதி ஸ்டாலின் பிறக்கிற போதும் தலைவர் சிறைச்சாலையில் இருந்ததை குறிப்பிட்டு எழுதினார் என்று சொன்னால் எப்படிப்பட்ட தியாக குடும்பம் கலைஞருடைய குடும்பம் என்பதை எண்ணி பார்த்திட வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு எவனவனோ குடும்ப அரசியல் குடும்ப அரசியல் என்று பேசுகிறான். 1953 ஸ்டாலின் பிறக்கிற போதும் சிறையில் இருந்து, அவர் பெற்ற மகன் உதயநிதி ஸ்டாலின் பிறக்கிற போதும் சிறையிலே இருந்து தியாகம் செய்த குடும்பத்தினுடைய வாரிசாகத்தான் இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார். இங்கே நாராயணன் பேசுகிற போதும் சுதர்சனம் பேசுகிற போதும் சொன்னார்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக அரசியலுக்கு வந்தவர் அல்ல, தலைவருடைய மகன் என்பதற்காக அவருக்கு அந்த பதவி தரப்படவில்லை. ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், தளபதி மு.க. ஸ்டாலின் 22 வயதிலே சிறைக்கு சென்று அதற்கு பின்னால் 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்துக்காக உழைத்து அதற்கு பின்னால் தான் கட்சிக்கு தலைவராக வந்தார். அதே போல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைவருடைய கலைஞருடைய மரணத்திற்கு பின்னால் தலைவர் அவர்கள் கட்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பின் எங்களை போன்றவர்களெல்லாம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய உழைப்பை பார்த்து பல பேருக்கு தெரியாது. எங்களை போல் கலைஞருடைய குடும்பத்திலே ஒரு 50-60 ஆண்டு காலம் நெருக்கமாக இருந்தவர்களுக்குத்தான் அந்த குடும்பத்திலே யார் யார் கட்சி பணியாற்றினார்கள் என்று தெரியும். உதயநிதி அவர்கள் ஒவ்வொரு தேர்தலிலும் அவர் லயோலா கல்லூரியிலே மாணவராக இருந்த நேரத்தில் இன்றைக்கு அமைச்சராக இருக்கிற அன்பில் மகேஷ் போய் போன்றவர்கள் எல்லாம் கல்லூரிகளை படித்துக் கொண்டிருந்த நேரத்தில் ஆயிரம் விளக்கு தொகுதியில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வேட்பாளராக திமுக சார்பில் போட்டியிட்ட போது யாருக்கும் தெரியாமல் எந்த படோடாவும் இல்லாமல் மாணவர்களோடு மாணவராக சேர்ந்து வீடு வீடாக சென்று உதயசூரியனுக்கு 16 வயதிலே ஓட்டு கேட்டவன் தான் உதயநிதி ஸ்டாலின் என்பதை நான் இந்த நேரத்திலே மார்தட்டி பெருமையோடு சொல்வேன். அதற்கு பின்னால் கழகத்துடைய எல்லா தேர்தல்களிலும் எப்பொழுதெல்லாம் தேர்தல் வந்ததோ அப்பொழுதெல்லாம் கட்சிக்கு பணியாற்றிய அவருடைய ஆர்வத்தை பார்த்துதான் எங்களை போன்ற தளபதி மு.க. ஸ்டாலினுக்கு பக்கத்திலே இருந்த மூத்தவர்களெல்லாம் கேட்டோம், உதயநிதி ஸ்டாலின் திரைப்படத்திலே நடிகராக இருக்கிறார், சிறப்பு வாய்ந்த நடிகராக இருக்கிறார், அவர் நடித்த படங்களை மக்கள் ஒரு கல் ஒரு கண்ணாடி என்ற படம் மிக சிறப்பாக ஓடிய காலம் அது. அந்த நேரத்திலே தான் நாங்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டோம், தளபதி அவர்கள் பிரச்சாரத்துக்கு செல்கிற காரணத்தினால் இன்னொருவரும் ஒரு கிரவுட் புல்லர், மக்களை இருக்கக்கூடிய ஒரு பேச்சாளர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தேவை, அது உதயநிதி ஸ்டாலினாக தான் இருக்க முடியும் என்று அண்ணன் துரைமுருகனை போன்றவர்கள், TR பாலுவை போன்றவர்கள், என்னை போன்றவர்கள் எல்லாம் தளபதி மு.க. ஸ்டாலினிடத்திலே வற்புறுத்தி கேட்டுக்கொண்டதற்கிணங்கதான் உதயநிதி ஸ்டாலின் திமுக இளைஞரணியிலே நுழைந்தார். இங்கே நாராயணன் சுட்டி காட்டியதை போல சென்டிமெண்டலாவே சொல்றேன், அவர் அரசியலிலே கால் வைத்த நாள் முதல் திமுகவுக்கு வெற்றி கொடிதான் நாட்டியதை தவிர எந்த தோல்வியும் ஏற்படவில்லை. 2019 முதல் தேர்தல் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரத்திலே ஈடுபட்ட முதல் தேர்தல். எப்படி கலைஞர் அவர்கள் 1957 குளித்தலையிலே போட்டியிட்ட போது அது காங்கிரஸ் கோட்டை, உள்ளவே நுழைய முடியாது, ஜமீன்தாருடைய ஆதிக்கம். அந்த தொகுதியிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் கலைஞரை அனுப்பி நீதான் அங்கே வேட்பாளராக நிற்க வேண்டும் என்று சொன்னபோது கலைஞர் களத்திலே இறங்கி 1957 வெற்றி பெற்று சட்டசபைக்கு சென்றார். அன்று தொட்டு இறுதி வரை அவர் நின்ற தேர்தலில் எல்லாம் வென்று காட்டிய தலைவர் தான் தளபதி, நம்முடைய ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவர்கள். அதே போல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 2019 பாராளுமன்ற தேர்தலில் பிரச்சாரத்துக்கு ஈடுபட்ட போது மதுரையிலே ஒற்றை செங்கல்லை இந்த ஒரு செங்கல்லே மோடியினுடைய கோட்டையில் இருக்கிற கல்லை பிடுங்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. அந்த ஒரு தேர்தலிலேயே நரேந்திர மோடி பல முறை வந்தார், அமித்ஷா வந்தார், இன்றைக்கு கொக்கரித்துக் கொண்டிருக்கிறாரே எடப்பாடி, அவர் அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு என்ன சொன்னார் தெரியுமா? கலைஞர் உயிரோடு இல்லை, திமுக ஒழிந்து விட்டது, இனிமேல் திமுக வெற்றி பெறவே முடியாது என்று அவர்களெல்லாம் கொக்கரித்தார்கள். ஆனால் அந்த 2019 தேர்தலில் சுற்றி சுழண்டு எல்லா தொகுதி தமிழ்நாடு பூராவிலும் அவரால் செல்ல முடியாவிட்டாலும் குறிப்பிட்ட சில தொகுதிகளுக்கு மட்டும் பிரச்சாரம் செய்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி 40 தொகுதிகளிலே 39 வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்தவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதற்கு பின்னாலே நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தல், அதிலும் பிரச்சாரம். அதற்கடுத்து சட்டமன்ற தேர்தல், அவர் சேப்பாக்கம் தொகுதியிலே வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். உண்மையிலேயே அந்த தேர்தலிலே 2021 தேர்தலில் தமிழ்நாடு முழுக்கும் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் செய்தார். அவர் நின்ற சேப்பாக்கம் தொகுதியில் 10 மணி நேரம் தான் பிரச்சாரம் செய்தார். 10 மணி நேரம் தான் அவர் போட்டியிட்ட சேப்பாக்கம் தொகுதியிலே வாக்காளர்களை சந்தித்து ஓட்டு கேட்டார். ஆனால் அவர் சார்ந்திருக்கிற கட்சி வெற்றி பெற வேண்டும் என்று நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்தவர் தான் உதயநிதி ஸ்டாலின். இப்படிப்பட்ட தியாக மனப்பான்மை எல்லா அரசியல்வாதிக்கும் வராது. அந்த தியாக உணர்வோடு அவர் போட்டியிட்டு 2021 சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றதற்கு பின்னால் அமைச்சர் பொறுப்பை ஏற்று, அது வரையிலும் உங்களை யாருக்காவது தெரியுமா விளையாட்டுத்துறைன்னு ஒன்று இருந்தது. நம்முடைய சுதர்சனம் கூட 2016 எம்எல்ஏ இருக்கிறார். போன 5 வருஷமும் ஒரு எம்எல்ஏ இருந்தார். விளையாட்டுத்துறை அமைச்சர் யாரும் ஒரு கேளுங்க கூட சொல்லு, எனக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அப்படி ஒரு இலாக்கா ஒரு துறை இருந்ததாகவே யாருக்கும் தெரியாது. ஆனால்